பஹல்காம் தீவிரவாத தாக்குதலின் பின்னணியில் இருப்பவர்களை கண்டறிந்து கைது செய்யும் நடவடிக்கையில் என்ஐஏ ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபரான Jyoti Malhotra என்கிற ஜோதி ராணி. இவர் யூடியூபில் டிராவல் வித் ஜோ என்ற சேனலை நடத்தி வருகிறார். இவரை ஏறத்தாழ நான்கு லட்சம் பேர் யூடியூபில் பின்பற்றுகிறார்கள். இந்திய ராணுவம் தொடர்பான தகவல்களை பாகிஸ்தானுக்கு சட்டவிரோதமாக தெரிவித்ததாக கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஜோதி மல்ஹோத்ராவிடம் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வந்தது. இந்த நிலையில் ஜோதியின் வீட்டிலிருந்து அவரது டைரியை ஹரியானா காவல்துறையினர் கைப்பற்றினர். அந்த டைரியில் பத்து நாட்கள் பாகிஸ்தான் பயணத்திற்கு பிறகு இன்றுதான் நான் எனது நாடான இந்தியாவிற்கு திரும்பினேன். இந்த பயணத்தின் போது பாகிஸ்தான் மக்களிடமிருந்து எனக்கு அதிக அன்பு கிடைத்தது. அங்கு நமது சேனலின் சந்தாதாரர்கள் மற்றும் நண்பர்களை நான் சந்தித்தேன். லாகூரில் நான் இரண்டு நாட்கள் இருந்தேன் என எழுதியுள்ளார். ஜோதியிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அவர் பாகிஸ்தானில் உள்ள உளவு நிறுவனங்களுடன் தொடர்பில் இருந்ததாக ஏற்கனவே கூறப்பட்ட தகவலை உறுதி செய்யும் விதமாக தற்போது அவரது வாட்ஸ்அப் சாட் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயின் அதிகாரி ஒருவரிடம் அவர் சாட் செய்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிலிருந்த ஒரு சாட்டில் இஸ்லாமாபாத்துடன் அவருக்கு இருந்த உணர்ச்சி பூர்வமான தொடர்பை காட்டும் விதமாக பாகிஸ்தானில் என்னை திருமணம் செய்து கொள் என பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரியிடம் கேட்டது இடம்பெற்றுள்ளது. இது இல்லாமல் மேலும் பல சாட்டுகளில் அவர்கள் சமிக்கை வார்த்தைகளில் இருந்தது தெரிய வந்துள்ளது. ஜோதியிடம் நடைபெற்று வரும் விசாரணையின் போது அவரது நான்கு வங்கிக் கணக்குகள் குறித்த விவரங்களையும் கண்டுபிடித்துள்ளனர். அதில் ஒரு வங்கிக் கணக்கில் துபாயிலிருந்து ஜோதிக்கு பணம் அனுப்பப்பட்ட விவரங்கள் அடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவரது வங்கிக் கணக்குகள் அனைத்தையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர் என்ஐஏ அதிகாரிகள். இந்த விசாரணை முழுமையாக நடைபெற்ற பிறகு பல திடுக்கிடும் தகவல் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டை அடுத்து இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. தற்போது முடிவுக்கு வந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் இருந்து உளவு பார்த்தவர்களை தேடி பிடிக்கும் பணியை என்ஐஏ அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.